ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நம்ம நகரத்தார் சீமையில் வழங்கும் நாட்டு பாடல்களில் ஒப்பாரி பாடல்களை தொகுத்து திருமதி பானாளான அன்புமீனாள் ஆவிச்சி அவங்க ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. கண்ணீரில் பூத்த கவிதை மலர்களாகிய இப்பாடல்கள் உணர்ச்சியின் ஆழத்தை தொட்டு காட்டுவதோடு கவிநலமும் உடையவையாகும். பொங்குதே கண்ணீர் என்ற அந்த புத்தகத்தில் உள்ள ஒரு சில ஒப்பாரி பாடல்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். தவமாய் தவமிருந்து பெற்ற ஆண் குழந்தை இறந்தபோது ஆயுளில்லா குழந்தையை அணைத்து முத்தம் கொண்டேனே என்றும் உயிரை வாங்க வந்த யமனை விரட்ட முடியவில்லையே எனவும் வருந்தி ஒரு தாய் பாடியது. அஞ்சரை மாத்த அழக சுமந்திருந்தேன், ஆயுசுல்லா தம்பிய அணைச்சு முத்தம் கொண்டிருந்தேன். எட்டரை மாத்த இடையில சுமந்திருந்தேன், எழுத்தில்லா இந்திரனை எடுக்கி முத்தம் கொண்டிருந்தேன். பத்தரை மாத்த பவன சுமந்திருந்தேன், பௌரான தம்பிய பாரி முத்தம் கொண்டிருந்தேன். திங்க வந்த பண்ணிய தெரிக்க வசம் அத்தாக, கொல்ல வந்த பண்ணிய குத்த வசம் அத்தாக. அஞ்சு கிளி ரஞ்சிதமே அழகு கிளி தாராவே, கொஞ்சங்கிளி ரஞ்சிதமே கூவுங்கிளி தாராவே. அன்னம் போல வந்து அருகிருக்கும் தாராவே, கிளி போல வந்து கிட்ட இருக்கும் தாராவே. பச்சை பசுங்கிளியே பறக்கும் பசுங்கிளியே, பார்வதிய கையில படுத்திருக்கும் பொன்கிளியே. வண்ணக்கிளியே வடமதுர மீனா வலது கை மேல் இருக்கும் வைரம் வச்ச பூங்கிளியே. கையழகும் காலழகும் கட்ட வேற லட்சணமும் கடங்கால ஒப்புரவும் புருவ செயலழகும் பூமலர்ந்த கண்ணழகும் வார்ப்பு செயலழகும் வடிவசந்த மூக்கழகும் செப்பு செயலழகும் சிறுசகனி வாயழகும். கிரீடம் வச்ச கிருஷ்ணனை கிட்ட வர கண்டாலும் கிளி போல தம்பிய கிட்ட வர காண்பதில்லை. மகுடம் வச்ச கிருஷ்ணனை வளவில் வர கண்டாலும் மணி போல தம்பி வளவி வர காண்பதில்லை.
குழிய மெழுகி குழிவாய கோலமிட்டு கோடித்தவமிருந்து குழிவாயில் குஞ்சலற கூட்டி முத்தம் கொண்டிருந்தோம். மண்ண மூழ்கி மண்வாய கோலமிட்டு மாதவமோதானிருந்து மண்வாயில் குஞ்சலற வாரி முத்தம் கொண்டிருந்தோம். பொசுப்பில்லா மஞ்சளை பிடிச்சி முத்தம் கொண்டிருந்தோம். வயசில்லா மஞ்சளை வாரி முத்தம் கொண்டிருந்தோம். வீடெங்கிலும் ஓடி ஆடி விளையாடிய மகன் இறந்தபோது அவனை வளர்த்த அருமையைச் சொல்லி அவன் போன இடம் தெரியலையே என தாய் புலம்பியது. ஆடை பிடிச்சு அழுது வந்த தம்பி எங்க, சேலை பிடிச்சு சேர்ந்து வந்த தம்பி எங்க, திண்ணைக்கு தின்ன திரிஞ்சு விளையாண்ட தம்பி, சன்னலுக்கு சன்ன சாஞ்சு விளையாண்ட தம்பி, ஒரு மாநிலத்தில் ஓடி விளையாண்ட தம்பி, அறமாநிலத்தில் ஆடி விளையாண்ட தம்பி, மார்மேலும் தோள் மேலும் வச்சு விளையாண்ட தம்பி, தோள் மேலும் மார்மேலும் தூக்கி விளையாண்ட தம்பி, மண்ணின் மேல் சீர்பாதம் வைக்க கால் நோகும் முன்னு, பூமியின் மேல் சீர்பாதம் பொருந்த கால் நோகும் முன்னு, மார்மேல தொட்டி கட்டி மடி மேல நடவழகி மறுக்கொழுந்து போல மெழுக்கா வளர்த்த மஞ்சள் சூடிய பூ போல சொகுத்தா வளர்த்த மஞ்சள், பொம்மை இது பொம்மை இது பூ கொடுக்கும் பொம்மை இது, தில்ல நடராசரும் சிவகாமி அம்மனும் தேரேறி வீதி வந்தா சிங்கார கொட்டகைக்கு செண்டு மலர் கொடுக்கும் செழிப்பமுள்ள பொம்மை இது, மலைமேல் முருகரும் வள்ளி தெய்வானையே மயிலேறி வீதி வந்தா மாணிக்க கொட்டகைக்கு மல்லி மலர் கொடுக்கும் மதிப்புள்ள பொம்மை இது, பொய்ப்பாவ போன பூமி தெரியலையே, கைப்பாவ போன கடவும் தெரியலையே. தலைப்பிள்ளையான மகன் இறந்தபோது எத்தனை பிள்ளைகள் பெற்றாலும் முதற் பிள்ளைக்கு இணையில்லை என்றும் முதல் பிள்ளைக்கு செய்த சிறப்புகள் இவை என்றும் தாய் புலம்பி பாடியது.
மஞ்ச பதினாறும் வளர்த்து சலிச்சாலும் மருந்து குடிச்ச மஞ்சன் வரமாட்டாது மாசத்தி மாதா. வாவு கழைச்ச மஞ்சன் வர மாட்டாது மகராசரையா வாழ்ந்திருந்தா பரழைச்சா மஞ்சன் வர மாட்டாது. புள்ள பதினாறும் பெத்து சலிச்சாலும் புடு குடிச்ச புள்ள வர மாட்டாது. பெருஞ்சமத்தி மாதா போரு கழைச்ச புள்ள வர மாட்டாது. புண்ணிய வரையா பொழிஞ்சிருந்தார் பொருளைக்க பிள்ளை வர மாட்டாது. பட்டங்கள் விட்டதில்லை பம்பரங்கள் ஆட்டவில்லை கிட்டி அடித்ததில்லை கெட்டதொன்றும் செஞ்சதில்லை. காடைக்கோ கண்ணி கட்டி காட்சியுள்ளார் இல்லையில கபடறியா வேடனவன் கடலோரம் வச்ச முன்னான். காடை விழும் கண்ணியில தம்பி கர்ணனுமே பட்டு விட்டான். சிட்டுக்கோ கண்ணி கட்டி திசையுள்ளார் எல்லையில தெரியாத வேடனவன் தெருவோரம் வச்ச முன்னான். சிட்டு விழும் கண்ணியில தம்பி தசருணன் பட்டு விட்டான். குருவிக்கோ கண்ணி கட்டி கோடியுள்ளார் எல்லையில கூரறிய வேடனவன் கோடியில வச்ச முன்னான். குருவி விழுங்கண்ணியில தம்பி குழந்தையனும் பட்டு விட்டான். மகவை இழந்த தாய் வருந்தி எழுத ஒப்பாரி பாடல்களை இந்த வீடியோவில் கேட்டீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.